புவனான்னு கூப்பிடுங்க சிறுகதை. மஞ்சு தன் கையிலிருந்த குழந்தைகளுக்கு சூட்ட அழகான பெயர்கள் என்ற புத்தகத்தை புரட்டினாள். குழந்தையை தூக்கி கொஞ்சிக் கொண்டிருந்த அத்தை சொன்னாள், வீட்டில் மொத குழந்தை பெண் குழந்தையாக பிறந்திருக்கு, மகாலட்சுமியே வந்து பிறந்துட்டா மாதிரி இருக்குது. குழந்தைக்கு மகாலட்சுமின்னே பேர் வச்சிடலாம், சரியா? அது மட்டும் இல்லாமல் அது எங்கள் அம்மாவுடைய பேரும் கூட. அத்தை சொன்னதற்கு ஆமோதிப்பதை போல் தலையசைத்தாள் மஞ்சு. சரிங்க அத்தை, ஆனால் உங்கள் மகன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுடலாமே, அவர் என்ன பேர் ஏதாவது செலக்ட் பண்ணி வச்சிருக்காரோ என்னவோ என்று மாமியாரை கேள்வியாக பார்த்தாள் மஞ்சு. யார், உன் புருஷனா? அவனை என்ன கேட்குறது? நான் சொல்லி என் புள்ள மறுத்துடுவானா என்ன? நான் வச்சது தான் என் பேத்திக்கு பேர், அவன்கிட்ட சொல்லிட்டா போச்சு. இல்லத்த, அவர் மனசில் என்றவளை இடைமறித்தாள் அத்தை. அவன் மனசில் என்ன பேர் இருக்குன்னு எனக்கு தெரியும். அவன் நினைக்கிற மாதிரி பேரெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு நானே ஒரு பேரை செலக்ட் பண்ணிட்டேன். சரிங்க அத்தை என்றவளின் முகம் சற்று இறுகி இருந்ததை பார்த்து அத்தை அருகில் வந்து அமர்ந்தாள். வாஞ்சையுடன் மருமகளின் தலையை தடவி விட்டாள். என்னம்மா மஞ்சு, ஒரு மாதிரி ஆயிட்ட? ஒன்றும் இல்லைங்க அத்தை. மஞ்சு, உங்ககிட்ட நான் சொல்ல வேணான்னு தான் நினச்சேன், இப்போ சூழ்நிலை சொல்ல வச்சிருச்சு. இந்த பாருமா, உன் புருஷன் புவனாங்கிற பொண்ணை உயிருக்கு உயிராக காதலிச்சான். மஞ்சு அதிர்ச்சியாகி பார்த்தாள். ஆமாம்மா, அந்த பொண்ணும் இவனும் சேர்ந்து போட்டோ கூட எடுத்துக்கிட்டாங்க. எனக்கும் அவளை பிடிச்சி தான் இருந்தது. திடீர்னு வீட்டுக்கு வருவா, இன்றைக்கி என்னோட சமையல் தான்னு சமையல் கட்டுக்குள்ளே நுழைஞ்சிடுவா. அவள் இட்லிக்கு செய்கிற கொஸ்து எனக்கு ரொம்பவும் இஷ்டம். அவளோட அப்பாவுக்கும் என் பையனை ரொம்ப பிடிக்கும். அத்தை பெருமூச்சு விட்டாள். அதில் இனம் புரியாத சோகம் இழைந்திருப்பதை மஞ்சு பார்த்தாள். என்னம்மா மஞ்சு, என்ன பண்ண முடியும் நாம? ஆண்டவன் யாருக்கு எவ்வளவு ஆயுசு கொடுத்துருக்கான்னு யாருக்குமா தெரியும்? அத்தை முந்தானை தடைப்பால் கண்களை துடைத்தாள். ஆமாம் மஞ்சு, அந்த பொண்ணு ஒரு கார் விபத்தில் இறந்துட்டா. அத்தை, அப்போ இவன் வெளியூர் போயிருந்தான். தகவல் கிடைச்சி ஓடி வர்றதுக்குள்ளே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. அவள் முகத்தை கூட இவனால் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் இவன் கல்யாணமே வேண்டாம்னு பிடிவாதமாக இருந்தவனுக்கு நான் தான் சிரமப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்க வச்சேன். மஞ்சு அத்தையை கேள்வியாக பார்த்தாள். உனக்கு பொண்ணு பிறந்தா புவனாங்கிற பேரை தான் வைக்கணும்னு நினச்சிட்ருக்கான் என் பையன். இப்போதாம்மா உன்னால தாம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். இப்போ குழந்தைக்கு புவனான்னு பேர் வச்சு கூப்பிட ஆரம்பிச்சிட்டான்னா அவனுக்கு பழைய நினைவெல்லாம் வந்துடும். அப்புறம் என் புள்ள வருத்தப்பட்டானா என்னால் தாங்கிக்க முடியாதுமா. அதனால தான் என் பேத்திக்கு மகாலட்சுமின்னு எங்கள் அம்மாவுடைய பேரை வச்சுருக்கேன்னு சொல்லி முடித்தபோது மஞ்சுளாவுக்கு மனசு முழுவதும் பாரமாக இருந்தது. அன்று இரவு அலுவலக டூர் முடித்து வீட்டுக்கு வந்த கணவன் கோகுலிடம் அத்தை சொன்ன மகாலட்சுமி பெயரை சொன்னபோது மறுக்காமல் ஒப்புக்கொண்டான். அவன் தன் பங்குக்கு ஏதேதோ பெயர்களை சொன்னபோது கொஞ்சம் சிரித்தாள். ஏங்க, நீங்கள் ஏதாவது பேரை யோசிச்சிங்களா? கணவனை கேட்டாள். கோகுல் குழந்தையை தொட்டிலில் கொஞ்சி கொண்டிருந்தான். கணவனை ஆதரவாக அணைத்தபடியே, அத்தை என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க? கலவரமாக பார்த்தான். ஒரு விஷயத்தை உங்கள் மனசுக்குள்ளே எவ்வளவு நாள் தாங்க பூட்டி வச்சிருப்பீங்க? கணவனின் முகத்தை நிமிர்த்தி பார்த்தாள். அவன் வெறுமையாக சிரித்தான். உங்களுக்கு பழைய நினைவு வந்தால் கஷ்டமாக இருக்கும்னு அத்தை தான் அவங்க அம்மா பெரிய நம்ம பொண்ணுக்கு வச்சுட்டாங்க. நானும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே சரின்னு சொல்லிட்டேங்க. ஆமாம், உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ம் ம் பிடிச்சிருக்கு மஞ்சு. இனிமே என்ன மஞ்சுன்னு கூப்பிடாதீங்க. ஏன் என்று கேள்வியாக பார்த்தான். இந்த நிமிஷத்திலிருந்து என் பேர் புவனா. இனிமே என்ன நீங்கள் புவனான்னு கூப்பிடுங்க. என் புருஷன் ஆசைப்பட்ட பேரை நானே வச்சுக்கிறேன். கோகுல் சற்று ஆடிப்போனான். ஒரு தடவை என்ன புவனான்னு கூப்பிடுங்களேன். தடுமாறினான். யோசித்தான். புவனா என்று அழைத்தபோது அவன் கண்களில் கண்ணீர் அழைக்காமல் வந்தது.